Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முக்கிரட்டை அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு மூலிகையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போயிட்டு நம்ம முக்கிரட்டை செடி இருக்கிற இடத்துல போய் பறிச்சுட்டு வந்துக்கலாம். இப்போ நம்ம முக்கிரட்டை செடிக்கிட்ட வந்துட்டோம். வாங்க காமிக்கிறேன் அந்த முக்கிரட்டை செடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த பாருங்கள், இதே வந்து முக்கிரட்டையோட செடி. இங்கே பாருங்கள், இது கொடி கொடியாக ஓடி காய்க்கும். இது வந்து ஏற்கனவே நம்ம பறிச்சிருந்தது, அதுலேருந்து தழைஞ்சு வந்திருக்குது. இதை வந்து வட்ட சாரணத்தி அப்படின்னு சொல்லுவாங்க ஊரில். இங்கே பாருங்கள், நம்ம கிராமத்தில் இந்த செடிகள் வந்து நிறைய இருக்கும். இப்போ நம்ம தேவையான முக்கிரட்டையை நம்ம பறிச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தேவையான முக்கிரட்டை கீரையை நம்ம பறிச்சிட்டோம். நம்ம வாங்க போயிட்டு சமைக்கலாம். இப்போ வந்து நம்ம முக்கிரட்டை கீரையை பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கோம். பாருங்கள், அதோட இலை பூவெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், முக்கிரட்டை கீரையோட இலை வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், பாருங்கள், இதனோட பூ வந்து ரோஸ் கலரில் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம இந்த கீரைகள்லாம் நம்ம பறிச்சுக்கலாம். இந்த முக்கிரட்டை கீரை வந்து ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த மூலிகைங்க. இது முக்கிரட்டை அப்படின்னா நம்மளுடைய மூக்கிலிருந்து மூளை உடல் முழுவதும் இருக்கின்ற நோய்களை வந்து இரட்டிப்பாக குணமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இதை முக்கிரட்டை சொல்லுவாங்க. இதை காயக்கல்ப மூலிகைன்னு சொல்லுவாங்க. காயம் அப்படின்னா நம்மளுடைய உடம்பு, அந்த உடம்பில் இருக்கிற நோய்களை பூரா குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை அப்படின்றதுனால தான் இதை சித்தர்கள் எல்லாருமே பயன்படுத்தி இந்த மூலிகையை சாப்பிட்டாங்க. இப்போ நம்ம இந்த கொடியிலிருந்து நம்ம அந்த கீரையெல்லாம் பறித்து முடிச்சிட்டோம். இப்போ நம்ம போயிட்டு நம்மளுக்கு சமையலுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்கலாம். வாங்க போவோம். இப்போ வாங்க நம்ம என்னென்ன பொருட்கள்னு பார்த்துக்குவோம். நம்ம எடுத்து வச்ச கீரை இந்த இருக்கு பாருங்கள், முக்கிரட்டை கீரை நம்ம எடுத்து வச்ச கீரை. அப்புறம் 1.5 ஸ்பூன் வந்து சின்ன ஜீரகம், 100 சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கோம். அஞ்சு பல் பூண்டு, குட்டி சின்ன பூண்டு வெட்டி வச்சுருக்கோம். 8 பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. 100 பாசி பருப்பு கழுவி எடுத்து வச்சுருக்கோம். 2 பெரிய சைஸ் தக்காளி வெட்டி வச்சுருக்கோம். வாங்க போயிட்டு அடுப்பற்ற வச்சுக்குவோம். இப்போ அடுப்பற்ற வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம மண் சட்டியை அடுப்பில் வச்சுக்குவோம். வச்சுட்டு இந்த சின்ன செம்பில் நம்ம 2 செம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் 2 செம்பு தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். தண்ணி கொஞ்சம் நேரம் காயட்டும், சூடேறட்டும். நம்ம பருப்பு போட்டுக்கலாம். இப்போ தண்ணி சூடேறிச்சு. நம்ம எடுத்து கழுவி வச்ச பாசி பருப்பை போட்டுக்குவோம். நேரம் மூடி வச்சுருவோம். இப்போ நம்ம நறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்துக்குவோம். இப்போ பச்சை மிளகாவை சேர்த்துக்குவோம். இப்போ சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நம்ம இது மூணையும் வதக்கி கூட போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து அதிகமாக சேர்க்க வேண்டாம் அப்படின்றதுனால நம்ம உள்ளேயே போட்டிருக்கோம். இப்போ பருப்பு கொஞ்சம் நேரம் வெந்துட்டுருக்கட்டும். நம்ம கீரையை போய் க்ளீன் பண்ணிட்டு வந்துடுவோம். இப்போ வாங்க நம்ம அந்த கீரையை நம்ம அலசி எடுத்துக்கலாம். அலசி எடுத்தாச்சு. இப்போ இந்த பாசி பருப்பு பகுதி வேக்காடுக்கு மேலே வெந்துருச்சு. நம்ம இந்த கீரையை அள்ளி வச்சுக்கலாம். இந்த கீரையை வந்து நம்ம பாசி பருப்பு போட்டு கடைஞ்சாதான் டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க பாசி பருப்புனா. அதனால தான் நம்ம பாசி பருப்பு சேர்த்துருக்கோம். துவரம் பருப்பை விட பாசி பருப்பு வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த கீரையை அடியில் வர்ற மாதிரி, இந்த பருப்பு மேலே வர்ற மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ மூடி வச்சுக்குவோம். ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். திருப்பி கிளறி விட்டுக்கலாம். இப்போ வாங்க கீரையை இன்னொரு டைம் வந்து பெரட்டி விடலாம். அது கொஞ்சம் வெந்துருந்துச்சுன்னா பெரட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால மூடி வச்சுருந்தோம். இந்த மாதிரி கீரையை அப்படியே பெரட்டி விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வேகவுமே நம்ம கீரையை கீழே இறக்கி கடைஞ்சிக்கலாம். இப்போ மூடி வச்சுருவோம். இப்போ கீரை வெந்துருச்சான்னு பார்ப்போம். கீரை நல்லா வெந்துருச்சுங்க. பாருங்கள், கீரையும் அந்த பருப்பும் நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ இறக்கி வச்சு கடைஞ்சிக்கலாம்.
இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம எடுத்து வச்ச அந்த சின்ன சீரகத்தையும் இதுக்குள்ளே போட்டுக்கலாம். பகுதி போட்டுட்டு பகுதி வச்சுக்குவோம் தாளித்து போடுறதுக்கு. இப்போ நம்ம கடைஞ்சிக்கலாம். நம்ம கீரையும் தண்ணியும் கரெக்டாக இருக்குது. தண்ணி கொஞ்சம் நிறைய இருந்தால் நீங்கள் இருத்து வச்சுட்டு கடைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த முக்கிரட்டை கீரையுடைய நன்மைகளை பற்றி நம்ம பார்ப்போம். இந்த கீரை வந்து சிறுநீரகம் மற்றும் கல்லீரலை வந்து நன்றாக ஒரு பாதுகாக்கக்கூடிய ஒரு மூலிகைங்க இந்த மூலிகை வந்து. அப்புறம் புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடியது. புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடிய அந்த செல்கள்லாம் வந்து இது அழிக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்ட ஒரு மூலிகைங்க. அப்புறம் இதோட இலைகளை, இந்த கீரையோட இலையை எடுத்து 3-4 மிளகு வச்சு ஒரு 5 இலை இல்லைன்னா ஒரு கைப்பிடி அளவு இலையை எடுத்து அரைச்சி அம்மியில் காலையிலையும் நைட்டும் ஒரு உருண்டை நம்ம சாப்பிட்டுட்டு வெது வெதுப்பான தண்ணி நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு மூல நோய் இருந்துச்சுன்னா அது சரியாயிருமுங்க. அப்புறம் இதை வந்து பாசிப்பருப்போடு சேர்ந்து நம்ம குழம்பு செஞ்சு நம்ம சாப்பிடும்போது நம்ம ரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்புக்கெல்லாம் கரைஞ்சி நம்ம ரத்தத்தில் வந்து சுத்தப்படுத்தி ரத்தத்தினுடைய அணுக்களை வந்து அதிகரிக்க செய்யுது. இது ரத்த சோகை வராமையும் தடுக்குது. அப்புறம் சிறுநீரக பாதிப்பை வந்து தடுத்து அதில் இருக்கிற உப்பு சத்தெல்லாம் குறைச்சி சிறுநீரகத்தை வந்து ஒரு நன்றாக செயல்படக்கூடிய ஒரு சிறுநீரகமாக இது ஆக்குதுங்க. இந்த கீரை சிறுநீரகத்துக்கு ஒரு நல்ல ஒரு இது மூலிகைங்க. கெட்டு போய் இருக்கிற சிறுநீரகம் கூட இந்த கீரையை வந்து வாரத்துக்கு 2 நாள் சாப்பிட்டுட்டே வந்தோம்னா அந்த சிறுநீரகங்கள் வந்து சூப்பராக ஆயிருங்க. அப்புறம் வந்து இந்த கீரை வந்து கண் பார்வை மங்குறது, கண் நரம்பு பாதிக்கிறது எல்லாத்தையுமே சரி பண்ணி கண்புரை வராமல் தடுத்து கண்ணை வந்து நல்லா ஒரு பார்வையுள்ள கண்ணாக ஆக்குதுங்க இந்த கீரை வந்து. அப்புறம் நம்ம இந்த கீரை சாப்பிடும்போது உடம்பு வந்து சோர்வாக இருந்துச்சுன்னா அந்த சோர்வெல்லாம் போக்கி ஒரு புத்துணர்ச்சியாக நம்ம உடம்பு இருக்கிறதுக்கு இந்த கீரை வந்து நம்மளுக்கு வழிவகுக்குது. அப்புறம் நரம்பு மண்டலங்கள்லாம் வந்து சரி பண்ணுது. மூளை நரம்புகளை வந்து பாதுகாக்குது. ரத்த அழுத்தத்தையும் குறைக்குது. இந்த கீரையில் ரொம்ப நன்மைகள் இருக்குங்க. இப்பேற்பட்ட நன்மைகள் கொண்ட இந்த முக்கிரட்டை கீரையை நம்ம வாரத்தில் ஒரு 2 நாள் நம்ம சாப்பிட்டு நம்ம வாழ்க்கையில் எந்த நோயுமே இல்லாத ஒரு வாழ்க்கையாக நம்ம வாழலாம். இப்போ நம்ம கடைஞ்சி முடிச்சிட்டோம். இப்போ தாளிப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம கடாயை வச்சுக்கலாம். கடாய் காஞ்சிச்சுங்க. நம்ம நல்லெண்ணெய் 50 மில்லி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம கடுகும் ஜீரகமும் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயமும் பூண்டும் போட்டுக்கலாம்.
இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கிருச்சு, நம்ம இறக்கிக்கலாம். இப்போ ஒரு சுவையான மருத்துவ குணமிக்க mookirattaikeerai குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம போயிட்டு சாப்பிட்லாம். இப்போ வாங்க நம்ம இலையை அறுத்துக்குவோம். இலையை அறுத்தாச்சு, வாங்க போய் சாப்பிட்லாம். இப்போ நம்ம சாப்பிட்லாம். சாப்பாடு வச்சுருக்கோம். எண்ணெய் ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இதே மாதிரி குழந்தைங்களுக்கு நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றியே ஊட்டி விடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வயசுலேருந்தே அவங்க குழந்தைங்களுக்கு நம்ம இந்த மாதிரி கீரை செஞ்சு நல்லெண்ணெய் ஊற்றி அவங்களுக்கு ஊட்டிகிட்டே வந்தோம்னா நம்மளுடைய உள் உறுப்புக்கள்லாம் வந்து குழந்தைங்களுக்கும் நம்மளுக்கும் சூப்பராக இருக்கும். எந்த பாதிப்புமே வராதுங்க. சூப்பராக இருக்குங்க, ரொம்ப அருமையாக இருக்குது கீரை, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாசிப்பருப்பு போட்டு கடைஞ்சி சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த கீரை. நீங்கள் எல்லாருமே சமைச்சு சாப்பிடுங்க. சிறுநீரகத்தில் கற்களே வராமல் இந்த கீரை வந்து பாதுகாக்குது. அப்படி கற்களே வந்துட்டால் கூட அந்த சிறுநீரக கற்களை கரைக்கக்கூடிய ஒரு வல்லமை வந்து இந்த கீரைக்கு இருக்குதுங்க. அப்புறம் மூட்டு, முழங்கால் வலி இந்த மாதிரி டயர்ட்னஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த கீரையை சோம்பு பெருங்காயம் போட்டு கொதிக்க வச்சு அந்த சூப்பாக நீங்கள் குடிக்கும்போது அந்த டயர்ட்னஸ் இருக்காது, நல்லாயிருக்கும். நீங்கள் இதே மாதிரி கீரையை வாரத்துக்கு 2 நாள் சமைச்சு சாப்பிட்டு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழுங்க. அப்புறம் நம்மளுடைய சேனலில் வர்ற இந்த மூலிகை பற்றின சமையல் நீங்கள் வந்து மேலும் மேலும் பார்க்குறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பெல் பட்டனை நீங்கள் ஆன்லேயே வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நேற்று புது வருஷங்க, நம்மளால் சொல்ல முடியல. இன்றைக்கி உங்களுக்கு சொல்கிறேன். புத்தாண்டு வாழ்த்துக்கள். தேங்க்யூங்க.